Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பொங்கல் ஷாப்பிங் தான் போனோம். ஃபஸ்ட்டு வந்து சின்னத்துறை கடைக்கு தான் போனோம். போன தடவை வந்துட்டு இங்கே வந்து சாரீலாம் எடுக்கலை அந்த அளவுக்கு. அதனாலே நானும் பெரியக்கா வந்து சின்னத்துறைக்கு போக வேண்டாம்னு சொன்னோம். சின்னக்கா தான் வந்து புதுசாக நிறைய கலெக்ஷன் வந்திருக்கான், அதனால நம்ம அங்கே பார்த்துட்டு அங்கே எடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த தடவை வந்து கூட்டுட்டு வந்துட்டா. அப்புறம் சின்னக்கா தான் வந்து சாரீலாம் பார்த்துட்டு இருந்தா. நான் வந்து பார்க்கவே இல்லை. எனக்கு வந்து செட் ஆயிடுச்சு, கண்ணா சில்கில் தான் நல்லா இருக்குங்கிற மாதிரியே ஆயிடுச்சு. அதனால நான் வந்து சாரியை பார்க்கல.
நல்லா தானே இருக்கு. யார்கிட்ட இருக்க முடியும்?
வேற கலர் தானே இது.
வேண்டாம்மா, போ. மஞ்சள் மஞ்சள் எடுத்து வச்சு என்ன செய்ய? ஒரே பச்சை பச்சையா எடுத்து பச்சை பச்சையா வச்சிருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
நான் இது மாதிரியே விட்டுருவாங்க. 4 6 அதனால ஒரு புள்ளி ஒரு புள்ளி.
புதுசா இருக்குண்டிய.
யார்?
பர்பிள் கலரு செல்லுல பார்க்க நல்லா பளிச்சுன்னு தெரியுது, அதை எடு.
அக்கா எல்லாரும் வந்து சாரீ பார்த்துட்டு கடைசியில் இந்த தடவையும் வந்து சாரியே எடுக்கலை. இங்கே வந்து நைட்டி மட்டும் தான் எடுத்தோம். நைட்டி எடுத்துகிட்டு நான் வந்து கொஞ்சம் கிளிப் எடுத்தேன், அவ்வளோதான். இங்கே வந்து சாரீ வந்து எடுக்கலை.
எங்க போனா?
வெளியே போயிட்டுங்க.
ட்ரெஸ் வாங்கிட்டா? வா போ.
நல்லா இருக்கா நைட் எடுத்தது?
ஆ,
நல்லா இருக்கா? நல்லா இல்லப்பா.
எல்லா நைட்டியும் நல்லா தான் இருக்கு, கலர் நல்லா தான் இருக்கு. உனக்கு தான் பளிச்சுன்னு இருக்கு. என்ன எங்களை விட உனக்கு தான் பளிச்சுன்னு இருக்கு.
வந்ததுக்கு நைட்டியாச்சும் எடுத்துருக்கலாம்.
பளிச்சுன்னு தான் எடுக்கணும்.
இந்தா இதையும் விளக்கப்படு.
ஏற்கனவே ரெண்டு உங்களை உன்னை எப்படி நடக்க வைக்கிறது நாங்க என்ன?
வந்ததுக்கு நைட்டியா எடுத்துருக்கலாம்ல. கொத்தியா மூக்குல
நாங்க கூட்டு வந்ததுக்கு எங்களால முடிஞ்சதை உனக்கு செய்யணும்ல.
அப்புறம் வர்ற வழியில் வந்து எங்கள் அக்காவோட பேத்தியாவுக்கு கொஞ்சம் வீட்டுக்கு போடுறதுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்தோம்.
எஸ் அது
அடுத்து வந்து ஷர்ட்டு பார்த்தோம். ராமக்கா வந்து சந்துருக்கு வந்து ஷர்ட் எடுத்தாங்க.
அந்த அது என்ன சைஸ்?
விசாக்கு இந்த கருப்பு கலர்லாம் எடுக்கலாம்ல.
கருப்பு வச்சிருக்கேன்.
இது
செல்வாக்கு
இது செல்வாக்கு.
யாருக்கு? செல்வா. ஓ, இது நல்லா தானே இருக்குண்ணே. நான் சிகப்பு கொடுத்துட்டு பச்சையா இருக்கு. அதானே பச்சையா எடுக்கவா சிகப்பு கொடுத்துட்டு
ஆனா ஒரே டிசைன்.
ஒரே டிசைன்
பரவாயில்லன்னா வேற கலர் வேணா எடுக்க தான் எடுங்க.
வேணும்.
எடுக்கணும், எடுக்க நல்லா தான் இருக்கு பச்சை.
இது நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு அந்த பச்சை.
இது ரெண்டும் ஒரே மாடலா தெரியுது.
இந்த கலரும் நல்லா இருக்கு, பச்சை நல்லா இருக்கு. டிசைன் ஒரே டிசைன்.
அடுத்து வந்து சின்னக்கா வந்து கோலப்பொடி வாங்கினா. கோலப்பொடி வாங்கிட்டு அப்படியே நடந்தே அங்கேருந்து சின்னத்துறையிலேருந்தே நடந்தே கண்ணா சில்க்குக்கு வந்தாச்சு.
என்ன ஆளே இல்லாத மாதிரி இருக்கு.
மட்டும்தான் போகும் போல.
அதான் அம்மா மட்டும் தான் போக முடியும்.
என்னாச்சு? ஸ்கூல் நேரம்னால ஒன்றும் ஆள் இல்லை போலனே.
மணி ஆயிட்டா
ஏ
எந்த டிசைன்
எங்க இருக்கு?
அந்த கல்லு
எவ்வளவு அது?
அப்புறம் இப்போ வந்து கண்ணா சில்க்கு வந்தாச்சு. அப்புறம் வந்து கண்ணா சில்கில் வந்து நிறைய சாரீ பார்த்தோம். எல்லாமே வந்து தீபாவளிக்கு இருந்த மாதிரியே இருந்துச்சு, புதுசாக எதுவுமே தெரியலை.
ஆ, துணி அதே மாதிரி தானே இருக்கு.
துணி நல்லா
என்ன அதே தான்,
அதே தான் இருக்கும், வேற என்ன இருக்கு?
அதே சரி.
துணி எல்லாம் நல்லா இருக்கு. துணி சரியில்லை.
என்ன ரேட்டுன்னு பாரு.
600 1000 ரூபா. 600 ரூபா.
அந்த கலர்
எது
போட்டாக்கு நல்லா இருக்கா?
உட்காந்துருக்கு.
பர்பிள் கலரா?
ஆ,
அது லைட் கலராக தான் தெரியுது.
சேலையுமே லைட்டாக தான் இருக்கும்.
காட்டன் மாதிரியே தெரியல. அழகா இருக்கு போட்டோக்கு, அழகா இருக்கு.
அவதான் நீ இடிச்சிட்டா.
நல்லா இருக்கு கலர்.
ம்,
ஆ, ரேட்டு தான் 700 கலர்னு அதிகம்.
ஆமாம்,
இது எவ்வளோ கொடுத்தோம்?
பிடிச்சிருக்கு.
அதுவும் நல்லா இருக்கு. இந்த
ஒண்ணு போல ட்ரெஸ் எடுத்து அடிக்கிறாங்க.
1000 ரூபா.
சேலையை விரிச்சு நல்லா தான் இருக்கு.
என்ன வடி வடிய போகும் போல இந்த சேலை.
கொஞ்சம் ரொம்ப
இது பாவாடை கொஞ்சம் இதாக.
பாவாடை கொஞ்சம் டிம்மாக இருக்குது.
அடுத்து வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து சாண்டல் கலரில் பட்டு பாவாடை எடுத்திருந்தேன். அவ்வளோதான், இங்கே வந்து ட்ரெஸ் எடுத்தாச்சு. நான், பெரியக்கா, அப்புறம் ராமக்கா 3 பேரும் வந்து சாரீ ட்ரெஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இப்போ வந்து ஆனந்தவல்லிக்கு தான் போகிறோம்.
ஏன் மச்சானுக்கு எப்பதான் வேட்டி சட்டையே எடுக்க?
அப்ப வேற சட்டை எடுக்கணும். ஆமா,
இங்கே ஆனந்தவல்லியில் வந்து எங்கள் சின்னக்கா தான் சாரீ எடுத்தா. அங்கே வந்து கண்ணால் வந்து ட்ரெஸ் எடுக்கலை, அதனால இங்கே வந்து 2 சாரீ எடுத்தா.
அந்த அதில் கிடக்கிற கலர் தான் நல்லா இருந்தது. பச்சை கலர், ஊதா கலர் நல்லா இருக்கு. சட்டையும் உனக்கேத்தாப்புல பளிச்சுன்னு இருக்கு. அழகா இருக்கு சேலை. ஆ, இந்த கலர் சேலை நல்லா இருக்குல்ல,
சுதா எடுத்தால அதுலயே ஒர்க் வச்ச மாதிரி இது.
பேசாம அங்க இருந்து இங்க வந்து எடுத்துருக்கலாம்.
இப்ப என்ன எடுங்க, உங்களுக்கு என்ன பொம்பளை பிள்ளையா இருக்கு, வரிசையா சேலையா எடுத்து அடுக்க வேண்டியதானே.
எனக்கு வேண்டாமா, வீட்டுல யார் திட்டு வாங்குறது?
திட்டு காமிச்சாதானே அவங்களுக்கு சும்மா அவங்க தான் உங்களுக்கு எடுத்துடுற மாதிரி இருக்கு.
அழகா இருக்கு தெரியுமா?
பேசாட்டி அங்கிட்டு தான் நீ இருக்காரு.
இப்போ என்ன இந்தாங்க செட் ஆயிடுங்க.
போங்கம்மா.
எல்லா அந்த ஒரே கலர்லயே இருக்கு.
சேலை எடுக்க திட்டு வர்றாப்போ,
இது எடுக்கேக்கா?
எவ்வளோ இது?
சேலை எடுக்க திட்டு வர்றாப்போ.
ஆமா.
நல்லா இருக்கு.
அதெல்லாம் சும்மா.
அதானே இல்லைன்னு சேலை எடுத்துட்டு வரலையான்னு.
எந்த காலம் அப்படி திட்டுவாங்க பயந்து பயந்தாங்க.
நல்லா இருக்கு கலரு. அழகா இருக்கு. ம். அந்த அந்த ப்ளூ அந்த வயலட்டோட இது நல்லா இருக்கு. முன்னாடி கட்டியிருந்தியே அந்த வயலட்டோட இது பார்க்க அழகா இருக்கு.
இதெல்லாம் நல்லா பளிச்சுங்க.
அதுதான் எடு.
என்னக்கா இதுதான் பளிச்சுன்னு ம்
அதெல்லாம் டம்மியா இருந்தது. இந்த மஞ்சள் நல்லா
எப்படி பறந்துடும்.
இது நல்லா
வயலட் தான் நல்லா இருந்தா பேரு.
திரும்ப திரும்ப சுதா விஜி விஜி திரும்பு.
இருக்கு. இதுதான் நல்லா இருக்கு.
இல்லை ரெண்டும் திரும்பு.
இதை கொண்டா அதையும் காட்டுங்க.
இது எது நல்லா இருக்கு?
யாருக்கு
மஞ்சள் தான் நல்லா பளிச்சுன்னு தெரியுது.
எது நல்லா இருக்கு?
ஆ வயலட் தான் நல்லா இருந்தா பேரு தெரியும்.
இங்கிட்ட அவங்கள்ட்ட கொடுத்துட்டு
இதையும் எடுக்குமா?
ஆ இதில் தான் எடுங்க.
ஒரு 12 எடுங்க.
14
14ஆ?
துண்டு மட்டும் கையில் கொடுத்து விடுங்க.
அந்த
14 12 எடுங்க. இது மாமாக்கு ஒரு சட்டை எடுங்க. இந்த கலர் இருக்கா தெரியல.
இருக்குல்ல இருக்கு. பச்சை கலராக தானே ரொம்ப ரொம்ப எடுக்கும்.
மஞ்சள் கலர்லாம் அன்னைக்கு ஒட்டி இருந்தார்ல, வேண்டாம்.
மஞ்சள் கலர் இருக்கு, வேற கலர் புதுசு.
இல்லை வேற எடுங்கப்பா. கிட்ட நமக்கு மாதிரி கிடக்குமா?
இந்த ஊதா மாதிரி எடுத்துட வேண்டியதானே.
ஊதாவும் இருக்கா என்னன்னு தெரியலையே.
இருக்கு. எங்க அண்ணன் கூட எடுத்து கொடுத்துச்சு கல்யாணத்துக்கு. ஊதா தான் எடுத்து கொடுத்துச்சு.
இந்த ஊதா வேணுமா?
ஆ அந்த
வேற கலர்
ஏன் இந்த ஊதா தான் எங்க அண்ணன் எடுத்து கொடுத்தது.
ஊதாவும் இருக்கு. ஆமாம், வேற கலர் எடுங்க பாப்போம்.
அப்புறம் எங்கள் வளத்தில் வர்ற ஆட்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்தோம். வேஷ்டியும் ஷர்ட்டும் வந்து செட்டாக வந்து எடுத்தோம்.
ஆமா, இவங்க வீட்டுக்காரங்களும் மாமா ஒண்ணு போல தானே. முடிஞ்சு போச்சு.
ம்.
எடுக்கலாம். இப்ப அடிக்க முடியாது, 4 நாள் தானே கிடக்கு.
4 நாள் எப்படி அடிக்க முடியும்?
அதுக்கு தான் பார்த்துக்கிறேன்.
அவ்வளோதான் வந்து ஷாப்பிங்லாம் முடிச்சாச்சு. இனி வந்து ஆட்டோ வரணும், அதுக்கு தான் வந்து எல்லாருமே உட்காந்துட்டு இருந்தோம்.
இங்கேயே ஆட்டோ இருக்கு.
ஆட்டோ வரும், நான் எடுக்க மாட்டேங்கிறான். என்ன இவ்வளோதான் கொண்டு வர? அதான பெரிய லக்கேஜா இருக்கு. ஏதாச்சும் பேக்கு மாதிரிக்கு வாங்கலாம்ல. போய் டீ குடிப்போம். என்ன எடுத்துக்கிட்டே நிக்கணுமா? ஆட்டோ போன் அடிங்க, அதுக்கு தான் உட்காந்துட்டு இருக்கோம்.
அவன் எடுக்க மாட்டேங்கான் போனேன்.
இந்தா.
அவ்வளோதான். இப்போ வந்து ட்ரெஸ்லாம் எடுத்தாச்சு, பொங்கல் ஷாப்பிங் முடிச்சாச்சு. இன்னும் பொங்கலுக்கு வந்து 2 நாள் தான் இருக்குது. நேற்று தான் வந்து பொங்கல் ஷாப்பிங்கே முடிஞ்சிச்சு. புதன்கிழமை ட்ரெஸ் எடுக்க போனோம். அப்புறம் எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் பண்ணேன். நேற்று தான் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ட்ரெஸ் எல்லாம் பார்ப்போம்.
எல்லாம் நிறைய பையில இருக்குதுன்னு சொல்லி எல்லாத்தையும் ஒரே பையா அடைச்சி வச்சாச்சு. பொங்கலுக்கு வந்து எனக்கு, அப்புறம் அவருக்கு, பாப்பாவுக்கு 3 பேருக்கு தான் ட்ரெஸ் எடுத்தோம். தன்யாவுக்கு வந்து எடுக்கலை. தன்யா வந்து ட்ரெஸ்ஸு வேண்டான்னு சொல்லிட்டா. அப்புறம் வந்து இதில் வந்து ஃபுல்லாக வந்து கடையில் எடுத்த ட்ரெஸ் கிடையாது, பாதி வந்து டாப்பு தான் இருக்குது. வர்ற ஆட்கள்கிட்ட எடுத்தது. வீட்டுக்கு போடலான்னு சொல்லி டாப் நிறைய எடுத்து வச்சிருக்கு. தன்யாவுக்கு வேணும்னா அவள் எடுத்துக்கிடுவா. மிச்ச டாப் வந்து எனக்கு தான். ஃபஸ்ட்டு டாப்பு இது வந்து வர்ற ஆட்கள்கிட்ட எடுத்தது தான், கடையில் வந்து எடுக்கலை. தெரியுதா? இதில் வந்து நிறைய டாப்பு தான் இருக்குது. எல்லாமே கொச்சாமச்சான்னு தனித்தனியாக இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் ஒன்றா பையில அடைச்சி வச்சாச்சு. இது ஒரு டாப்பு, அப்புறம் இது ஒரு டாப்பு. இதெல்லாம் வந்து எவ்வளவு? 350 எல்லாமே. வீட்டுக்கு ஸ்கூலுக்கு போவல்ல, அப்போ போட்டுட்டு போகலான்னு சொல்லி எடுத்தாச்சு. அப்புறம் இது ஒரு டாப்பு. தனியாக்கு வேணும்னா அவள் எடுத்துக்கிடுவா, இல்லை வந்து எனக்கு தான். இது ஒரு டாப்பு. இதெல்லாம் வந்து கடையில் எடுக்கலை, எல்லாமே வர்ற ஆள்கிட்ட எடுத்தது தான். டாப்பாக தான் இருக்குது எல்லாம். அப்புறம் இது ஒரு டாப்பு, தெரிஞ்சிச்சா? இது ஒரு டாப், ஒயிட் கலர். அப்புறம் ஆரஞ்சு கலர். அப்புறம் இது ஒரு டாப்பு. அப்புறம் இது ஒரு டாப்பு, ப்ளூ கலர். அவ்வளவுதான். மொத்தம் வந்து 6 டாப் எடுத்தோம். இதில் வந்து தனியாக்கு பிடிச்சது வந்து எடுத்துட்டு மிச்சது வந்து எனக்கு தான். அப்புறம் இப்போ வந்து குட்டி பாப்பா ட்ரெஸ் பார்ப்போமா? இது வந்து அவருக்கு. இது வந்து வள்ளத்தில் வந்து எல்லா ஆட்களுக்குமே எடுப்போம்ல அந்த ட்ரெஸ்ஸு தான். அவருக்கு வந்து தனியாக எடுக்கலை, வள்ளத்தாட்களுக்கு எடுத்ததோட சேர்த்து அவருக்கும் எடுத்தது தான். வேஷ்டி ஷர்ட். அப்புறம் பாப்பாக்கு எல்லாம் கலைஞ்சிருச்சு. இது வந்து நைட் ட்ரெஸ் தன்யாக்கு. தன்யான்னு பேர சொன்னாலே கடுப்பாயிருவா.
அப்புறம் இதுதான் வந்து பாப்பாக்கு, இதுதான் வந்து பாப்பாக்கு எடுத்தது வெஸ்டர்ன் டாப்பு, அப்புறம் ஸ்கர்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து பட்டு பாவாடை தான் எடுத்திருந்தேன். அது வந்து அவளுக்கு வந்து கட்டையாக இருந்துச்சு. போட்டு பார்த்தோம் நல்லாவே இருந்த மாதிரி இல்லை. நம்ம கடையில் தைக்கிறதா இருந்தால் நிறைய பாவாடைக்கு வந்து சுருக்கெலாம் வச்சு நல்லாயிருக்கும். இது வந்து ரெடிமேடாக, அதனால நல்லாவே இல்லை. போட்டு பார்த்தோம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால சட்டையும் கட்டையாக இருந்துச்சா, அதனால் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த வெஸ்டர்ன் டாப்பை எடுத்துட்டு வந்தாச்சு. அப்புறம் அவ்வளோதான். அப்புறம் என்னது இருக்குது, பாப்பாக்கு நைட் ட்ரெஸ் மாதிரி வீட்டுக்கு போடுறதுக்கு டாப்பு, சட்டை, ஒரு ட்ரௌசர். இது வந்து பாப்பாக்கு. அப்புறம் இது வந்து தனியாக்கு நைட் ட்ரெஸ். அப்புறம் இது ஒரு நைட் ட்ரெஸ் பாப்பாக்கு. அப்புறம் லெக்கின்ஸு, அப்புறம் இன்ஸ்கர்ட்டு, அப்புறம் நைட்டி, அப்புறம் நைட்டி. அப்புறம் எனக்கு ரெண்டு சாரி. இது வந்து பிரிக்கல இன்னும், இது எங்கே பிரிக்க, இது அவ்வளோதான். பிளெயின் சாரி, பிளெயின் சாரி. அப்புறம் இது வந்து ப்ளவுஸு. இது வந்து எவ்வளோ கிடைத்தோம், 500 ரேட்டாக காணுமே, 550 ரூபா நினைக்கிறேன். ஆமாம், 550 ரூபா. அடுத்து இந்த சாரி. இது ரெண்டுமே வந்து கண்ணா சில்கில் தான் எடுத்தேன். சின்னத்துறைக்கு ஃபஸ்ட்டு போனோம். அங்கே வந்து சாரீ எதுவுமே எடுக்கலை. நைட்டி மட்டும் தான் அங்கே எடுத்தேன்னு நினைக்கிறேன். நைட்டி கொஞ்சம் கிளிப்பு இதுக்கு மட்டும் எடுத்துட்டு அப்புறம் கண்ணால் தான் சாரீ பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு எடுத்தோம். இந்த சாரீ வந்து 1245 ரூபா. இது வந்து கண்ணால் தான் எடுத்தது. சின்னத்துறைக்கு ஃபஸ்ட்டு போனோம். நான் வந்து சாரியே பார்க்கல, எனக்கு வந்து கண்ணால் தான் நல்லா இருக்குங்கிற மாதிரி செட் ஆயிடுச்சு. அதனால நைட்டி மட்டும் எடுத்துட்டு கண்ணாக்கு வந்தாச்சு. அக்கா வந்து சாரீ அங்கே யாருமே எடுக்கலை. சாரியை பார்த்தோம் நல்லா இல்லை, சரி கண்ணால் பார்ப்போம், கண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி இங்கே வந்தாச்சு. அப்புறம் இங்கே கண்ணா சில்க்கு வந்த பிறகு எனக்கு அங்கேயே எடுத்துருக்கலாமோ, இங்கேயே அந்த அளவுக்கு இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஒரு வழியாக எடுப்போம்னு சொல்லி ரெண்டு சாரியும் எடுத்தேன்.
இந்த தடவை வந்து ஷாப்பிங் வந்து சீக்கிரமாகவே முடிச்சாச்சு. எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் டயர்டாயாச்சு. காலையிலே எழுந்திரிச்சு கோயிலுக்கு போகிறோமா, டெய்லி மார்கழி மாதம்னால கோயிலுக்கு போகிறதுனால எல்லாரும் கொஞ்சம் டயர்டாயாச்சு. அதனாலே வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே ஷாப்பிங் முடிச்சாச்சுன்னு நினைக்கேன். 7 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து நேற்று தான் போய் எல்லாமே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு வழியாக ஷாப்பிங் முடிச்சிட்டேன். இன்னும் வந்து பொங்கலுக்கு வந்து 2 நாள் தான் இருக்குது. நான் வந்து இனிமேல் சட்டை அடிக்கணும், நான் தான் அடிப்பேனா, சட்டை வேறு அடிக்கணும், அப்புறம் வீட்டு வேலை பார்க்கணும். அதனால கொஞ்சம் டைம் வேறு இல்லை. இனி வந்து வீடியோ வந்து எடிட் பண்ணி வேறு போடணும். அவ்வளோதான், ஒரு வழியாக வந்து பொங்கல் ஷாப்பிங் முடிச்சாச்சு. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.